எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இங்கே பார்க்கலாம். ம், அதாவது நூ கொக்கு குருவிகள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்று கணக்கில் வந்து இங்கே வயலில் இரை தேடிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இது அஹ், எல்லாமே பார்த்தீங்கன்னா அது வயிறு ஃபுல்லான உடனே அதோட கூட்டுக்கு போயிடும். ஆனால் தனித்தனியாக தான் போகும். ஆனால் இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக இருக்குது. அதாவது இந்த பழைய நிறைய பாட்டுகள்லேயே சொல்லியிருக்காங்க, காக்கா குருவியை மாதிரி நம்மளும் ஒற்றுமையாக இருந்தோம் அப்படின்னா, அதாவது ஒரு நல்ல, அதாவது அது பார்த்தீங்க அப்படின்னா வெளியே வரும்போது எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் வருது. வீட்டுக்குன்னு போகும்போது மாத்திரம்தான் தனித்தனியாக போகுது. ஆனால் நம்ம அப்படி இல்லை. இங்கே பார்க்கலாம், மனிதர்கள் காலில் பட்ட நிலம் மாத்திரம் பிரிஞ்சு கிடக்குன்னு ஒரு பாட்டில் கூட சொல்லியிருப்பாங்க பழைய காலத்தில். இந்த மாதிரி ஒற்றுமைக்கு ஆஹ், பெரிய ஒரு இது பலம் உண்டு. ஒற்றுமையாக இருக்கும்போது நல்ல ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு போகலாம். ஒற்றுமை வந்து எப்போதும் நல்ல ஒரு சிறந்த விஷயமா இருக்கும். இது எல்லாமே புரியும் கொஞ்சம் கொஞ்சம் நாள்.